பேசுறதுக்கு அவளை போடின்னு கோவம் வந்த உனக்கு ஒரு வேளை பிக் பாஸ் கொடுத்து அதை உன்னையும் மதிக்காம பிக் பாஸையும் மதிக்காம ஒருத்தன் படுத்திருக்கான்னா அங்க ஸ்டாண்ட் எடுக்க துப்பு இல்லைன்னா, அங்க வாய் கிழிக்க உனக்கு தெரவுஸ் இல்லைன்னா, அப்போ வந்துட்டு நீ இவகிட்ட மட்டும் கிழிக்க கூடாது, இவகிட்ட மட்டும் மார்க் பண்ணக்கூடாது, கேள்வி கேட்ட இவளை மட்டும் தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. அப்போ பிக் பாஸ் டாஸ்க்கா நீயுமே ஒழுங்கா செய்யல, செய்யாத எஃப்ஜேயுமே நீ கண்டிக்கல. இன்னைக்கு போடுற இந்த எஃபோர்ட்டை நீ அன்னைக்கு போடலை. இன்னைக்கு கெஞ்சுறீங்களே எஃப்ஜேவும் யாரு விக்ரமோ ஒரு பொறுப்புலன்னு வந்தோடனே அதை செய்யணும்னு. அப்போ அன்னைக்கும் ஒரு பொறுப்புல இருந்தீங்கல்ல, அப்போ இன்னைக்கு பொறுப்புல இருக்க எஃப்ஜே ஒன்று பண்ணால பண்ண மாட்டேன்னு அந்த ரவுடிசமையும் அந்த ஒரு தெனாவட்டையும் அந்த ஒரு திமிரையும் அந்த ஒரு அசால்ட்டையும் நீங்க ஏன் ஸ்ட்ராங்கா கொஸ்டின் பண்ணல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே தான் கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அன்னைக்கு நீ எஃப்ஜேவை கேள்வி கேட்கல, அவனை அவன் இஷ்டத்துக்கு விட்ட. இன்னைக்கு உன்னை கேள்வி கேட்குற இடத்துல பிக் பாஸ் அதே கேள்வி கேட்குற இடத்துல தான் திருப்பி வைக்கிறாரு. அன்னைக்கு உனக்கு வராத தைரியமோ இல்லை அன்னைக்கு நீ காட்டின பார்ஷியாலிட்டியோ அன்னைக்கு நீ ஒரு ஸ்டாண்ட் எடுக்காத உன்னோடது அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபேவரட்டிசமோ குரூப்பிசமோ இன்னைக்கு வந்து நீ இவங்க கிட்ட ஸ்டபனா நின்று வேலை செய்ய வச்சிருவேன். நான் நைட்டு தூங்கலனாலும் இதை செய்வேன், பிக் பாஸ் எனக்கு கொடுத்த டாஸ்க்கை வழி நடத்த சொன்னார் அப்படின்னா அன்னைக்கும் உங்ககிட்ட டாஸ்க் கொடுத்தாரு, அன்னைக்கும் உங்ககிட்ட பவர் இருந்தது இல்லை. பிக் பாஸ் 2 வாட்டி சொன்னார் இல்லை, அவங்க ஜெயிலில் போடுங்க ஜெயிலில் போடுங்க. அவனா அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டை சொல்லி அவனா போனானே தவிர உங்களால் அவனை போக வைக்க முடிஞ்சுதா அப்படின்னும் போது அது உங்களால் போக வைக்கல முடியலன்றதையும் நீங்கள் ஒத்துக்காம அந்த பொண்ணுகிட்ட வீம்பு வம்பு வலிச்சிங்கல்ல, அந்த பொண்ணு போடின்னு சொன்னீங்கல்ல, அந்த போடின்னு சொன்னதே உள்ள போய் நியாயப்படுத்துனீங்கல்ல, அவன் என்னென்னமோ பேசுறா, நான் என்ன போடின்னு தானே சொன்னேன்னு உள்ள கனிக்கிட்ட போய் ஒன்று நியாயப்படுத்துனீங்கல்ல, அதே கனி வெண்ண மாதிரி எஃப்ஜே கிட்ட பேசாம அவனுக்கு தாலாட்டு பாடும்போது தாலாட்டு பாடிட்டு ஊட்டி விடும்போது ஊட்டி விட்டுட்டு அவனை ஒரு கேள்வி அதட்டி கேட்காம, அந்த கனி வந்து ஜட்ஜில் இருந்தாங்க கேட்காம இப்போ இவ்வளோ நியாயம் கீழே பேசுறீங்களே கனி அப்படின்னு நம்மளுக்கு கேட்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் இந்த அமித்துக்கு வருவோம். அமித் ரொம்ப நியாயம் மாதிரி பேசுகிறாருல, அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணார் எபிசோட்லலாம். ஏன்னா இந்த வீட்டில் என்னவா இருக்கான்னு தெரியல, ஏதாவது இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறேன்னு தெரியல, யாருமே என்ன சொல்ல அப்படின்னும் போது அந்த மார்னிங் டாஸ்கில் தான் அது வந்துச்சு. ஸோ அந்த மார்னிங் டாஸ்க் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ அதில் அவருக்கான விஷயங்கள் யாருமே எதுவுமே சொல்லலை அப்படின்னும் போது அந்த டாஸ்கில் வந்தது என்ன, ஹீரோவா யார் இருக்கா, இந்த வீட்டில் வார்டனா யார் இருக்கா, அதுக்கப்புறம் ட்ரபிள் மேக்கரா யார் இருக்கா அப்படின்னு எல்லா கேட்டகரியிலும் ஒன்று ஒன்று சொல்லணும். இது எல்லாரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே பேசணும், நான் பேசுகிறேன். அதில் எந்த இடத்துலையுமே அமித் பேரை ஒருத்தர் கூட சொல்லலை, எய்தர் நெகட்டிவாகவும் சொல்லலை பாசிட்டிவாகவும் சொல்லலை. அப்படிங்கிறத தான் அவர் இன்னைக்கு அவர் மனசில் இருக்கிறத என்ன சொல்கிறது குமுற விதமாக அவரோட குமுறல் தான் அது அப்படின்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தா என்னோட ஒப்பீனியனை நான் அதை தான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். அமித் யூனிக்கான பிளேயராக தெரிவார், இல்லைனா இன்ட்ரெஸ்டிங்கான பிளேயராக தெரிவாருன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் அவரோட கேம் ஒன்றுமே இல்லை, ஜீரோவாக தான் இருக்குது. பாட்டு பாடுறாரு, என்கேஜ் பண்ணுறாரு, அவர் சாங்ஸ் வந்து இளையராஜா சாங்ஸ் வந்து அந்த வாய்ஸ் அப்படி இருக்கு, எல்லாம் ஓகே தான். நீங்கள் 24 மணி நேரம் பாட்டே பாடிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு வந்து பாட்டு பாடுற சேனலை வந்து ஆடியன்ஸ் பார்த்துக்குவாங்க.